Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நாட்டுக்காயில் இந்த மாதிரி கூட செய்யலாமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. கண்டிப்பாக செய்யலாங்க, ஏங்க செய்ய முடியாது? சின்ன பசங்கள்லாம் வந்து நம்ம நாட்டு காய்களை வந்து நிறைய விரும்பி சாப்பிட்றதில்ல. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் நம்ம நாட்டுக்காயான புடலங்காயை வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு அளவுக்கு இருக்குது. கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த விதை இதெல்லாம் நல்லா எடுத்துருங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. எல்லா காயும் இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ வெட்டி இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு மாவு தயாரிக்க போகிறோம். அதுக்கு பவுலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, இந்த ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. மாவு நல்லா அந்த காயில் ஒட்டிடும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், லெமன் ஜூஸ் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. அப்படி விடும்போது நல்லா டேஸ்டியாக நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போது தண்ணி ஊற்றி இதை நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சோடா மட்டும் குக்கிங் சோடா போட்டுக்கோங்க. நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு திக்காக கரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி தாங்க நம்ம டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயட்டுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கு ஸ்பூனை வச்சு நான் எடுத்து போட போகிறேன். அப்படியே போட்டுட வேண்டியதாங்க. ஸ்பூனால் போடும்போது மாவும் சேர்த்து வருங்க. அதனால தான் நான் வந்து ஃபோர்க்கு வச்சு போடுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்குன்ட்டு. நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு எடுத்துட வேண்டியதாங்க. எப்போவுமே குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு அதிலையே பண்ணி கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச இந்த ரெசிபி எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.